உடல் இச்சை வந்தால் பெற்ற தாயிடமோ மகளிடமோ உறவு வைத்துக் கொள்னு ஈ வே ராமசாமி சொன்னதா திரு சீமான் அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. அது மிகப்பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி பூதாகரமா இப்ப வெடிச்சிருக்கு. திரு சீமான் அவர்கள் இப்படி பேசினதை பார்த்து இந்த திக காரங்க, திமுக காரங்க, மற்ற ஈவேரா கோஷ்டிகள் இவங்க எல்லாருமே கொதித்தெழுந்து போய் பயங்கரமா காமெடி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, திரு சீமான் அவர்களுக்கு ஆதரவாக திரு அண்ணாமலை அவர்கள் களத்துல இறங்கியிருக்காரு. ஈவே ராமசாமி எங்க என்னெல்லாம் பேசியிருக்காரு, எப்படிலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை நானே தரேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. திராவிடம் அப்படின்ற இந்த ஒரு பெரிய மாய பிம்பத்தை, இந்த ஒரு பொய் பிம்பத்தை உடைக்கிறதுக்காக சங்கிகளும் தம்பிகளும் ஒன்றிணைந்து களத்துல சண்டை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தவிர்த்து பலர் பலவிதமான ஆதாரங்களை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க, வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே இந்த திக, திமுக, ஈவேரா கோஷ்டிகளுக்கு பயங்கரமான கடுப்பை கிளப்பி இருக்கு. இதை பத்திலாம் தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
மந்தவெளி பஸ் ஸ்டாண்டை சேர்ந்த பிச்சைக்காரர்களின் தலைவர் இப்போது தலைவருக்கு பொன்னாடை போர்த்துவார்.
உண்மையாலே இந்த வீடியோ பார்த்து நான் பயங்கரமா சிரிச்சேன், ரொம்ப நேரம் சிரிச்சிட்டு இருந்தேன். இந்த வீடியோ எடிட்டட் வீடியோ தான். பேக்ரவுண்ட்ல ஒரு வாய்ஸ் வந்தது பாத்தீங்களா, அதுல வந்த மாதிரி தான் ஒரு சில நிகழ்வுகள் இந்த நிகழ்ச்சியிலும் நடந்திருக்கு. இது எப்ப நடந்ததுன்னா, இப்பதான் ஒரு நாலு நாள் முன்னாடி திரு சீமான் அவர்களுக்கு எதிராக இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து, இந்த காமெடி கோஷ்டிகள் இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒண்ணு நடத்திருந்தாங்க. அங்கதான் இதெல்லாம் நடந்திருக்கு. பல அறவேக்காட்டு அறிவுஜீவிகள் இதுல கலந்துகிட்டு பேசியிருந்தாங்க. இந்த மைனர் குஞ்சுமணி, அப்புறம் தேரடியோ தெருக்கோடியோ எவனோ ஒருத்தன் அவனும் இதுல பேசியிருந்தான். அவனுங்க மாதிரியே நிறைய பேரு திரு சீமான் அவர்களுக்கு எதிராக பேசியிருந்தானுங்க. இவங்க அடிக்கடி இது மாதிரிதான் ஏகப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் சீமானுக்கு எதிராக மட்டும் பண்றாங்க. இவங்க ஆட்சி தான் நடக்குது, திமுக ஆட்சி தான் நடக்குது. சீமான் அவர்கள் கிட்ட ஒரு கவுன்சிலர் கூட இல்லை, ஒரு கவுன்சிலர் கூட இல்ல. ஆனா இவங்க ஆட்சி தான் நடக்குது. ஆனா இவங்க எல்லாருமே பாருங்களேன், சீமானுக்கு எதிராக எப்ப பார்த்தாலும் ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதனாலதான் இவங்கள காமெடி கோஷ்டின்னு சொன்னேன். ரைட்டு, நாம கண்டென்ட்டுக்கு வரலாம். கள்ள காதலுக்கு ஒரு அற்புதமான விளக்கத்தை கொடுத்தவர் தான் மகான் உத்தமர் திரு சுபவீ அவர்கள். அவரு கள்ளக்காதல் குறித்து பேசினார் இல்லையா, அந்த ஒரு காணொலியை ஃபர்ஸ்ட் பாத்துருங்களேன்.
நான் சொன்னேன், கள்ளக்காதலுக்கு சரி, இதை யாராவது ஆங்கிலம் தெரிந்த நண்பர்களை மொழிபெயர்க்க சொல்லுங்கள் என்றேன். ஆங்கிலத்தில் கள்ளக்காதலை எப்படி மொழிபெயர்ப்பது என்று எனக்கு தெரியவில்லை, டாக்டர் தெரிந்தால் சொல்ல வேண்டும். காரணம் என்ன என்றால், அவர்கள் அப்படியெல்லாம் பார்ப்பதாய் நான் நினைக்கவில்லை. காதல் என்பது ஒன்றுதான், அதுல என்ன கள்ளக்காதல் நல்ல காதல், காதல். அப்படியானால் இது என்ன? திருமணம் கடந்த உறவு.
திருமணத்திற்கு திருமணம் என்கிற அந்த ஒப்பந்தத்திற்குள் உட்பட்டவர்களுக்குள் இருக்கிற காதலும், திருமணம் கடந்த உறவு என்பதுதானே சொல்ற கள்ள காதல், திருட்டு காதல், திருட்டு தாலி கட்டி கொண்டு விட்டார், இப்படியெல்லாம் நம்மிடத்துல பல்வேறு விதமான சொற்கள் இருக்கின்றன. கேட்டால் இவையெல்லாம் பண்பாடு என்று சொல்வார். இந்த சொற்களே பண்பாட்டின் அடிப்படையில் அமையவில்லை.
காதல்ல என்னங்க நல்ல காதல் கள்ளக்காதல் எல்லாமே காதல் தான். இந்த கள்ளக்காதலுக்கு ஆங்கிலத்துல வார்த்தையே இல்ல தெரியுமா? அதுக்கான மீனிங்கே இல்ல தெரியுமா? ஆங்கிலம் தெரிந்தவர்கள் யாராச்சும் இருந்தா சொல்லுங்க. இந்த கள்ளக்காதல்னா என்னன்னு தெரியுமா? அதுக்கான வார்த்தையே ஆங்கிலத்துல கிடையாது தெரியுமா? அப்படிங்கிற மாதிரிலாம் இவர் பேசுறாரு. அதாவது ஆங்கிலம் பேசக்கூடிய நாடுகள்ல கள்ளக்காதல், இந்த இவங்க சொல்றாங்களே இந்த திருமணம் கடந்த உறவு, இதெல்லாம் நார்மலு, அங்க எல்லாருமே இப்படிதான் இருக்காங்க, நாமளும் அப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் திரு சுபவீ அவர்கள் இங்க சொல்ல வராரு. கள்ளக்காதலுக்கு ஆங்கிலத்துல வார்த்தை இருக்கு, இல்லீகல் அஃபயர்னு சொல்லுவாங்க, அது பேரு இல்லீகல் அஃபயர். ஓகேங்களா? இல்லீகல் அஃபயர்னு சொல்லுவாங்க. இவர் சொல்ற மாதிரி இந்த திருமணம் கடந்த உறவு அத மாதிரிலாம் புனிதமான உறவுலாம் அது கிடையாது. கள்ளக்காதல் இந்த வார்த்தை கேட்கும் போதே தெரியுதா? கள்ளக்காதல் யாருக்கும் தெரியாம ஒளிவு மறைவோட இந்த காதல் வெளியே தெரிஞ்சா நமக்கு அசிங்கமாயிடும் அப்படின்ற ஒரு பதற்றத்தோட இருப்பாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் கள்ளக்காதல். கல்யாணம் ஆனவங்களுக்கு வரக்கூடிய காதல் கள்ளக்காதல் கிடையாது, அது திருமணம் கடந்த உறவு அப்படிங்கிற மாதிரி சுபவீ அவர்கள் சொல்றாரு. இதெல்லாம் கள்ளக்காதலுக்கு ஆங்கிலத்துல வார்த்தை இல்ல அப்படிங்கிற வியாக்கியானம் வேற. ஆக்சுவலா இப்ப நடக்கக்கூடிய ஈவேரா குறித்தான இந்த கலைபரங்கள் இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் பிள்ளையார் சுழி போட்டதே தலைவர் தான், தலைவர் சுபவீ தான். பெரியார் பேரன் பெரியார் பேரன் கொள்கை பேரன் அப்படி மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு கடைசியில பெரியாருக்கு இப்படி ஒரு பெரிய ஆப்பு வச்சது சுபவீ அவர்கள் தான். சும்மா இருந்திருந்தாலே யாருமே அதை பெருசுபடுத்தியிருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது இவ்வளவு பெருசாவும் ஆயிருக்காது. நம்முடைய சுபவீ அவர்கள் மற்றும் அவருடைய கோஷ்டிகள் இந்த வேலை வெட்டி இல்லாம தெரிவாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து என்ன பண்றாங்க, சீமான் அவர்கள் ஏதாச்சும் பேசினா போதும் உடனடியாக சீமானுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் சொல்லிட்டு என்னென்னத்தையும் பண்ணிட்டு இருப்பாங்க. அது குறித்து சீமான் அவர்கள் கிட்ட ஒரு பிரஸ் மீட்ல நம்முடைய ஊடகவாதிகள் இதை மாதிரிலாம் ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்றாங்க, நீங்க ஈவே ராமசாமி குறித்து இப்படி எல்லாம் பேசியிருக்கீங்களே, அதற்கு எதிராக தான் இவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த ஊடகவாதி ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தாரு. அதுக்கு நம்முடைய சீமான் அவர்கள் கொடுத்த பதிலடிகள் இருக்கு இல்லையா, அது இன்னமும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. இன்னமும் இந்த ஒரு விவகாரமானது பூதாகாரமா வெடிச்சிருக்கு. இப்ப தமிழகத்துல ஈவே ராமசாமி குறித்து ஒரு டிபேட்டே நடந்துட்டு இருக்கு. சுபவீ அவர்கள் சும்மா இருந்திருந்தாலே இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காது. ஆனா திரு சுபவீ அவர்கள் பெரியாரை குறித்து எப்படி இப்படி பேசலாம், சீமான் எப்படி இப்படி பேசலாம், அதெல்லாம் சும்மா விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் பண்ணாரு பாருங்க ஒரு அட்டகாசம். அவர் பண்ண அட்டகாசத்துலதான் இப்ப பெரியார் பேரே நாறிட்டு இருக்கு. முதல்ல திரு சீமான் அவர்கள் பிரஸ் மீட்ல என்ன பேசியிருக்காரு அதை கொஞ்சம் பாருங்க.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். பெண்ணிய உரிமையா?
சீமான் அவர்கள் பேசின இந்த ஒரு காணொலியை ஷேர் பண்ண இந்த யூட்டன், ஆஹ் யூட்டன் திராவிடம்க்கு ஒரு பிரச்சனைனா இதோ வந்துட்டேன்னு ஓடி வருவான். கரெக்டா இந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த யூட்டன் ஓடி வந்திருக்கான். அவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறதையும் பாருங்க. உடல் இச்சை வந்தால் பெற்ற தாயிடமோ மகளிடமோ உறவு வைத்துக்கொள் என பெரியார் கூறியதாக சீமான் சொல்லும் தகவல் பொய்யானது. நீண்ட காலமாக பரவும் இப்பொய் செய்தி குறித்த உண்மையை யூட்டன் ஆதாரத்துடன் கட்டுரையாக வெளியிட்டுள்ளது. ஆதாரத்துடன், சரிங்களா? எவிடன்ஸோட நாங்க ஒரு ஆர்டிகலை ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆர்டிகலுடைய லிங்க்கும் இவனுங்க போட்டிருந்தானுங்க. நானும் அந்த லிங்க்குள்ள போய் பார்த்தேன், என்னதான் எழுதியிருக்காங்க, என்ன மாதிரி ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்லி நான் உள்ள போய் பார்த்தேன். யூட்டன் என்ன சொல்றான், நாங்க ஒரு ஃபேக்ட் செக்கர்னு சொல்றானா. ஃபேக்ட் செக்கர்னா என்னங்க சொல்லுங்க? ஃபேக்ட் செக்கர்னா என்ன? ஒரு விஷயம் நடக்குது, இல்லைன்னா ஒரு விஷயம் குறித்து யாராச்சும் பேசுறாங்க, அவங்க பேசின விஷயங்கள் அது உண்மையா பொய்யா? உண்மைனா அதுக்கான ஆதாரம் என்ன, பொய்னா அது பொய்க்கான ஆதாரம் என்ன, இத வெளியிடுறது தானே ஆதாரத்தோட, ஓகேங்களா? உண்மையான ஆதாரத்தோட வெளியிடுறது தானே ஃபேக்ட் செக்கிங். ஆனா இந்த யூட்டன் இவன் என்ன பண்ணிருக்கான், என்ன மாதிரியான காமெடி பண்ணிருக்கான் அப்படிங்கிறத பாருங்களேன். முடிவு, அதாவது சீமான் அவர்கள் பேசின அந்த விஷயம் எல்லாத்தையுமே போட்டுட்டு முடிவா நாங்க என்ன சொல்ல வரோம்னா, உன் காமத்தை அடக்க முடியவில்லை என்றால் என தொடங்கும் வாசகத்தை பெரியார் கூறவில்லை என பெரியார்வாதிகள் மறுப்பு தெரிவித்த பதிவு விடுதலை இணையதளத்தில் வெளியாகி இருக்கிறது. அதாவது பெரியார் சொன்ன அந்த ஒரு வாக்கியம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு வாக்கியமானது பெரியார் சொல்லல, பெரியார் அப்படிலாம் பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பெரியாரியவாதிகள் அவங்களுடைய இணையதளத்துல போட்டிருக்காங்க. அதே போல் ஆதாரமாக கூறப்படும் பதினொன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று விடுதலை நாளேட்டில் அப்படி ஒரு செய்தி வெளியாகவில்லை என அறிந்து கொள்ள முடிகிறது. மனசாட்சியை தொட்டு சொல்றான், இது ஃபேக்ட் செக்கிங்கா? சொல்றா, இது ஃபேக்ட் செக்கிங்கா?
டே கொத்தடிமைகளா.
இதான் நீ பண்ற ஃபேக்ட் செக்கிங் லட்சணமாடா? யாருக்கு எதிராக சீமான் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரோ அந்த ஒரு விஷயத்த கொண்டு போயிட்டு அவங்க கிட்டயே காட்டி இது மாதிரிலாம் நீங்க சொல்லியிருக்கீங்களான்னு கேட்டிருக்கானாமா. அதுக்கு அவங்க நாங்க இது மாதிரிலாம் சொல்லலையே, இது மாதிரிலாம் ஒண்ணும் இங்க நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்களாமா. ஆஹ் இதுதான் ஆதாரம் பாருங்க, இது மாதிரிலாம் ஒண்ணும் நடக்கவே இல்லை, சம்பந்தப்பட்டவங்களே சொல்லிட்டாங்க இது மாதிரிலாம் நடக்கல அப்படின்னுட்டு. சோ இதுதான் ஃபேக்ட் செக்கிங் அப்படின்ற மாதிரி எப்படிலாம் ஃபேக்ட் செக்கிங் பண்ணியிருக்கான் பாத்தீங்களா? இதுக்கு அப்புறமாவும் திரு சீமான் அவர்கள் சும்மா விடலையே, இன்னைக்கும் இந்த பிரச்சனையானது வெடிச்சிருக்கு, இப்பவும் அதை பேசிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு சீமான் அவர்கள் பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியாரை எதிர்ப்பது தான் என் கொள்கை, தமிழர்களுக்கு பெரியார் தான் அரண் என்று கூறுவதை எப்படி ஏற்க முடியும்? திராவிடம் குறித்த தெளிவு இல்லாமல் பெரியாரை ஆதரித்து பேசி வந்தேன், தற்போது தெளிந்து விட்டேன். படிக்க படிக்கத்தான் திராவிடம் என்று கூறுபவர்கள் திருடர்கள் என்று தெரிந்து கொண்டேன். திராவிடம் பேசுபவர்களை ஒழிப்பது பெரியார் கொள்கைகளை எதிர்ப்பது தான் என் கொள்கை. திராவிடம் பேசுபவர்களை ஒழிப்பது பெரியார் கொள்கைகளை எதிர்ப்பது இதுதான் என்னுடைய கொள்கை.
தமிழ் பேரினத்திற்கு எதிராக சிந்தித்தவர் பேசியவர் பெரியார். தமிழ் மொழியை சனியன் என விமர்சித்தவர் பெரியார். தமிழ் தமிழர் அரசு என்று பேசுவது பித்தலாட்டம் என கூறியது பெரியார். ஆதாரத்தை மறைத்து வைத்துக் கொண்டு கேட்டால் எப்படி கொடுக்க முடியும்? பெரியார் எழுத்துக்களை புத்தகங்களை தற்போது வரை நாட்டுடைமை ஆக்கவில்லை ஏன்? இதுதான் இப்போ பெரிய அளவுல எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. பெரியாருடைய புத்தகங்கள், அவர் எழுதின எழுத்துக்களை ஏன் இப்போ வரைக்கும் நாட்டுடைமை ஆக்கல, ஏன் நாட்டுடைமை ஆக்கப்படல அப்படின்ற ஒரு கேள்வியை சீமான் அவர்கள் பேசியிருக்காரு இல்லையா? இதுதான் இப்ப எல்லாரும் கேட்டுட்டு வராங்க. நடக்கிற இந்த விவகாரம் குறித்தெல்லாம் அண்ணாமலை அவர்கள் கிட்ட நம்மளுடைய ஊடகவாதிகள் கேள்வியா கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் பாருங்க.
பெரியார் அவர்கள் அது போல சொல்லவே இல்லையா? இது நான் சாயந்தரம் பேசுறேங்கண்ணா. பெரியார் எங்க சொன்னாரு, எந்த புத்தகத்துல சொன்னாரு, அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். சீமான் நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன். அதை பொது வெளியிலே பேச வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்துங்கண்ணா. ஏன்னா பெரியார் பேசி எத்தனையோ புத்தகங்கள் இன்னைக்கு அழிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பேசியிருக்காரு பெரியார் அவர்கள் பேசியிருக்காங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் பெரியார் அவங்க பேசியிருக்காங்கன்னு சொன்னதை எந்த புத்தகத்துல பெரியார் எழுதியிருக்காங்கிற எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன். அதனால சீமான் அண்ணன் அதை யாராச்சும் போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா அந்த புத்தகத்தையும் காப்பியும் கொடுத்தா போதும், வேற எதுவும் வேண்டாம். ஆனா பொது வெளியிலே அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை. காரணம், பெண்கள் பாக்குறாங்க, குழந்தைகள் பாக்குறாங்க. பெரியார் அவர்கள் ஒரு காலத்துல பேசினதெல்லாம் இன்னைக்கு நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா மக்களுக்கு அருவருப்பு வந்துடும். அதை போன்ற சில வார்த்தைகள் அதில் இருக்கு. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது சரிதான் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலைங்கன்னா காரணம், ஒரு கருத்தை வச்சிருக்கிறாங்க. அது சீமான் அண்ணன் அவர்கள் ஏன் சொன்னாங்கன்னு அவங்க தான் சொல்லணும். அதனால் என்னை பொறுத்தவரை பெரியார் அவர்கள் பேசியிருக்கிறாங்களா நீங்க கேட்டீங்கன்னா அது போன்று பேசி இருக்கின்றார், அதற்கான ஆதாரத்தை நான் தர தயார் என்பதை பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் சொல்றேன். பட் நான் அந்த கருத்தை பொதுவெளியில பேச விரும்பல. காலம் கடந்து விட்டது, அரசியல் மாறிவிட்டது, மக்கள் அரசியலை புதிய பார்வையில பாக்குறாங்க. பெரியார் அவர்கள் இதற்கு முன்பு பேசியதெல்லாம் பொதுவெளியில் எடுத்து பேச ஆரம்பிச்சோம்னா ரொம்ப தவறா போயிருங்கண்ணா.
ஈவே ராமசாமி அவர்கள் இது மாதிரி பேசியிருக்காரு, பேசினது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவர் பேசின விஷயத்தெல்லாம் நாம இப்போ பேசுறோம்னா அருவருப்பா இருக்கும், பெண்கள் பாக்குறாங்க, குழந்தைகள் பாக்குறாங்க, நல்லா இருக்காது. அப்ப பாத்துக்கோங்க, அவரு என்னென்னலாம் பேசியிருப்பாரு, எப்படிலாம் பேசியிருப்பாரு அப்படிங்கிறத நீங்களே பாத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பேஜ் டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வெளியிட்டு இருந்தாரு. பக்கம் இருபத்தி ஒண்ணுல திமுகவினரை குறித்து தந்தை பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள் என்னெல்லாம் பேசியிருந்தாரு அப்படிங்கிறத நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருப்பாரு. அதுவே கேட்கறதுக்கு எவ்வளவு மோசமா இருக்கும், எவ்வளவு அருவருப்பா இருக்கும். அப்போ அத மாதிரி இன்னும் எவ்வளவு விஷயங்கள் அவர் பேசியிருப்பாரு அப்படிங்கிறதான் அண்ணாமலை அவர்கள் இங்க கேள்வியா முன்னெடுத்து வைக்கிறாரு. அண்ட் ஆல்சோ இப்பெல்லாம் அது மாதிரிலாம் பேச வேண்டாம், அது வந்து நல்லா இருக்காது, கடந்த காலங்கள் அவர் பேசின விஷயத்தெல்லாம் இப்பெல்லாம் நம்மளால பேச முடியாது. மக்கள் பாக்குறாங்க, பெண்கள் பாக்குறாங்க, குழந்தைகள் பாக்குறாங்க, அதனால அது நல்லா இருக்காது, இப்ப நான் பேச விரும்பல அப்படிங்கிறதையும் அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. இதுக்கு முன்னாடி சீமான் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்த நம்ம பார்த்திருந்தோம் இல்லையா? ஈவே ராமசாமி எழுதின புத்தகங்கள் ஏன் நாட்டுடைமை ஆக்கப்படல, அவர் எழுதின எழுத்துக்கள் ஏன் பொது வெளியில இல்ல, எல்லாத்தையுமே ஏன் நீங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க, எல்லாத்தையுமே ஒளிச்சு வச்சுக்கிட்டு ஆதாரத்தை கொடுன்னா எங்களால எப்படி ஆதாரத்தை கொடுக்க முடியும், எல்லாத்தையுமே நாட்டுடைமை ஆக்குங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார் இல்லையா? ஆக்சுவலா சீமான் அவர்கள் மட்டும் இல்லைங்க, பல வருஷமா பல பேர் இந்த ஒரு விஷயத்தை தான் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ராமசாமி அவர்கள் எழுதின புத்தகங்கள் ஏன் வெளியில இல்ல, பொது வெளியில ஏன் இல்ல, அவர் சொன்னதா இன்னொருத்தங்க எழுதின புத்தகங்கள் தான் இருக்கே தவிர தந்தை பெரியார் எழுதின புத்தகங்கள் பொது வெளியில இல்ல, நாட்டுடைமை ஆக்கப்படல, எல்லாத்தையுமே ஒழிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பல வருஷமா சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான காரணம் ஏன் இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு காரணம் இருக்கு இல்லையா? அந்த காரணத்தை குறித்து திரு திரு மணியரசன் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு, அதை கொஞ்சம் பாருங்களேன்.
ஈவேரா நேற்று ஒன்று பேசுனது, இன்றைக்கி ஒன்று பேசுனது, அதெல்லாம் அங்கே சான்றோட வந்துடும்ல. அதுதான் அச்சம் வீரமணிக்கு.
கம்பெனி சீக்ரெட் வெளியே.
ஆமாம், இப்போ இவங்க அரசு நடக்குது, எல்லார் எழுத்துக்களையும் அரசு ஏற்றுக்கொண்டு பணம் கொடுத்து யார் வேணாலும் போட்டுக்கலான்னு அரசுடைமை ஆக்கிடுறாங்க. ஈவேரா எழுத்தை மட்டும் ஏன் ஆக்கலை? உங்கள் தந்தை, உங்கள் ஆசான், உங்கள் குரு, தமிழனுக்கு பல் விளக்கவும் கோவணம் கட்டவும் கற்றுக் கொடுத்தவர், ஏன் அவர் எழுத்துக்களை அரசுடைமை ஆக்கலை? கேளுங்க அவங்கள. Fraud, fraud, fraud. ஏன்னா நேற்று ஒன்று பேசியிருப்பார், இன்னைக்கு ஒன்று பேசுவார்.
ஏன்னா நேத்திக்கு ஒண்ணு பேசியிருப்பாரு, இன்னைக்கு ஒரு பேசியிருப்பாரு, மாத்தி மாத்தி பேசி வச்சிருப்பாரு. அவர் இது மாதிரி மாத்தி மாத்தி பேசினதுனாலதான் அது எதுவுமே பெருசா பொது வெளியில இல்ல, அது எதுவுமே நாட்டுடைமை ஆக்கப்படலை, எதுவுமே அரசுடைமை ஆக்கப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த திரு மணியரசன் அவர்கள் சொல்றாரு. இப்போ உங்களுக்கு இன்னொரு கிளிப்பிங் போடுறேன். இந்த விஷயத்துக்கு சம்மந்தப்பட்ட மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிளிப்பிங் தான். தீகா கோஷ்டில இருக்கக்கூடிய ஒருத்தர் பேசினதுதான் கொளத்தூர் மணி. உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கொளத்தூர் மணி பேசினதை நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
பெரியாரை பற்றி உரையாசிரியர்கள் பேசுவதை தான் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். வீரமணி பெரியாரியல்னு பேசுவார், புஸ்தகத்தை படிச்சுக்குவோம். பெரியார் என்ன சொன்னாருங்க? ஆஹா, புஸ்தகத்தெல்லாம் காட்ட மாட்டேன், இது வந்து ரகசியமா வச்சிருப்போம், எங்களுக்குள்ள இருக்கு, நீ வந்து நான் சொல்றதை கேட்டுக்க, இப்படித்தான் பெரியார் சொன்னார்.
அதாவது ஈவே ராமசாமி அவர்களை குறித்து இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உரையாசிரியர்கள் எழுதுறது மட்டும்தான் இருக்கு. உண்மையாலேயே அவர் கைப்பட எழுதியிருப்பார் இல்லையா, அந்த விஷயங்கள் எதுவுமே இல்லை. அது எல்லாமே வீரமணி கிட்ட மட்டும்தான் இருக்கு. நாம ஏதாச்சும் கேட்டோம்னா வீரமணி அவர்கள் பார்த்து சொல்லுவாரு, அதை கேட்டு நாங்க சொல்லுவோம். அதை கொடுங்கன்னா வீரமணி கொடுக்க மாட்டாரு, ஒழிச்சு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த கொளத்தூர் மணி அவரு தீக்கால இருக்கக்கூடியவர் தான், அவரே சொல்றாரு. பகுத்தறிவு பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு பேசுறீங்களே, இதுதான் உங்களுடைய பகுத்தறிவா? ஆஹ் இதுதான் உங்களுடைய பகுத்தறிவா? ஈவே ராமசாமி அவர்கள் பேசினதை, அவர் எழுதுனதை உங்களால பொது வெளியில வைக்க முடியல, அரசுடைமை ஆக்க முடியல, அவர் எழுதின எழுத்துக்களை பொதுமக்கள் பார்வைக்கு உங்களால கொண்டு வர முடியல.
இதுதான் உங்களுடைய பகுத்தறிவா? இப்படிதான் நீங்க இருப்பீங்களா? என்னங்க இதெல்லாம்? ஆ, இதெல்லாம் நியாயமாங்க? ராமாயணம் குறித்து, மகாபாரதம் குறித்து, ராமரை குறித்து, கிருஷ்ணரை குறித்து, சிவனை குறித்து, ஐயப்பனை குறித்து, கணபதியை குறித்து அவ்வளவு விஷயங்கள் பேசுறீங்க. என்னென்னத்தையோ கொண்டு வர வரீங்க. இதோ ஈவே ராமசாமி அவர்கள் எழுதின ஒரிஜினல் எழுத்துக்கள், அவர் எழுதின புத்தகங்கள், அதெல்லாம் வெளியில கொண்டு வாங்களா பார்க்கலாம். அது வச்சு விவாதம் பண்ணுங்களா பார்க்கலாம். அது மட்டும் ஏன் பண்ண மாட்டேன்றீங்க? இந்த தமிழ் தேசியம் பேசுற கோஷ்டியில மன்னர் மன்னன் சொல்லிட்டு ஒரு அறவேக்காடு அறப்பைத்தியம் ஒண்ணு இருக்கு. அது எப்பவுமே பெரும்பான்மையா அது எப்பவுமே லூசு மாதிரி தான் பேசும். ஆனா இந்த திராவிடம் குறித்து பேசும்பொழுது, ஈவே ராமசாமி அவர்களை குறித்து பேசும்போது மட்டும் ரொம்ப தெளிவா பேசுவா. அப்படி அப்படியே அவர் பேசின ஒரு கிளிப்பிங்கை கொண்டு வந்திருக்கேன், பாருங்களேன்.
உங்களுக்கு உலகத்துல தலை சிறந்த பொன்மொழிகளோட தொகுப்பு வேணும்னா பெரியார் பொன்மொழிகள்ங்கிற தொகுப்பை வாங்குங்க. ஏன்னா அவங்க உலகத்துல இருக்கக்கூடிய தலை சிறந்த பொன்மொழிகள்லாம் எடுத்து அதை சொன்னவங்க பேரை அழிச்சிட்டு பெரியார்னு போட்டு வச்சிருக்காங்க. நடக்குது. இதுல வெக்கமா இல்ல உங்களுக்கு?
இல்ல, இதுல வந்து ஈவே ராமசாமியோடைய விஷயத்துல மட்டும் கிடையாது. இந்த மதர் தெரசா சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க விஷயத்துலயும் அதே தான் இருக்கு. யார் யாரோ சொல்லியிருப்பாங்க, என்னென்னவோ எழுதியிருப்பாங்க, அதெல்லாம் தூக்கின்னு வந்துட்டு இப்படிக்கு மதர் தெரசா, இப்படிக்கு ஈவே ராமசாமி அப்படின்ற மாதிரி இவங்க பேரை போட்டு வச்சிருக்காங்க. அதாவது இந்த ஸ்டிக்கர் ஓட்டுற விஷயம் இருக்கு இல்லையா, இத பல வருஷத்துக்கு முன்னாடி இவங்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ரைட்டு. கடைசியாக முன்னாள் பாரத பிரதமர் நேரு இருக்கார் இல்லையா, அவரு கர்ம வீரர் காமராஜருக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருக்காரு. அந்த லெட்டர்ல ஈவே ராமசாமி குறித்து அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். அந்த லெட்டரை பாருங்க. To K Kamaraj Nadar, Kamaraj Nadar, ஓகேங்களா. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அப்பவே
I am much distressed by the anti-Brahmin campaign continuously carried on by E V Ramaswamy Naicker. I wrote to you, I think, about this some time ago, and I was told that this matter was under consideration. I find that Ramaswamy Naicker is going on saying the same thing again and calling upon people at the right time to start stabbing and killing. What he says can only be said by a criminal or a lunatic. I do not know him adequately to be able to decide what he is, but one thing is clear to me, that this kind of thing has a very demoralizing effect on the country. All the antisocial and criminal elements imagine that they can act in this way also. I suggest, therefore, to you that there should be no delay in dealing with this matter. Let him be put in a lunatic asylum and his perverted mind treated there. I do not understand anyone telling me that the law does not allow us to take action unless actual killing takes place. The law is often very foolish, but it is not quite so foolish as to permit a campaign of incitement to murder. Yours sincerely, Jawaharlal Nehru.
இந்த லெட்டர்ல நேரு அவர்கள் பார்த்தீங்கன்னா, பெரியார் ஒரு பெர்வர்டட் மைண்ட், பெரியார் ஒரு ஆன்டி சோசியல், பெரியார் ஒரு கிரிமினல் எலிமெண்ட் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொல்லியிருக்காரு. தந்தை பெரியார தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற காங்கிரஸ்காரங்களுடைய கவனத்திற்கு நேரு அவர்கள் தந்தை பெரியார என்னெல்லாம் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா? இதெல்லாம் கர்ம வீரர் காமராஜருக்கு எழுதின லெட்டர்ல நேரு அவர்கள் மென்ஷன் பண்ண வார்த்தைகள், நேரு அவர்கள் சொன்ன வார்த்தைகள். இப்ப நடக்கக்கூடிய இந்த ஈவேரா விவகாரங்கள்ல முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கக்கூடிய காங்கிரஸ்காரங்களுக்கு இந்த ஒரு விஷயத்த நான் சொல்ல ஆசைப்படுறேன். பாருங்க, நேரு என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. சோ நீங்க கொடுக்கக்கூடிய முட்டுக்கள் சரியான முட்டுக்கள் தானா அப்படிங்கிறத ஒண்ணுத்துக்கு நூறு முறை யோசிச்சுட்டு முட்டு கொடுங்க. ஸோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.